ஈஸ்வரன் வணக்கம். ஈஸ்வரன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோலாம் கமெண்ட் போட்டிருந்தீங்க, பார்த்தேன். ரீல்ஸு ஷார்ட்ஸ் நல்லா இருக்கா? கண்டினியூ பண்ணலாமா? சமையல் வீடியோவே போடலாமா? சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டீங்க? நாங்களும் உங்களுக்கு இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணேன், நான் பார்த்தேன். Thank you. இன்ஸ்டாலாம் அவ்வளோதான், வீடியோலாம் போடுறதில்ல. ஏன்னா இதுக்கே டைம் இல்லை. சூப்பர், இப்படி வீடியோ போடுங்க. Super, thank you. Hi hello, என்ன இப்போ நைட் என்ன டின்னர், என்ன ஸ்பெஷல்? இங்கே நெட்வொர்க் வர மழை லைட்டாக சாரலாக இருக்குது. அங்கெல்லாம் மழை பெய்தா? மதுரையெல்லாம் மழை பெய்தா? ஹாய் ஹலோ வணக்கம். லைவ் வர நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி என்ன பண்ணுறான்? தம்பி தூங்குறான். இப்போதான் தூங்குனான், அதான் லைவ் வந்தேன். தூங்குனான், தூங்கி ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும். இப்போதான் லைவ் வரான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சென்னை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேக்கப் ஐட்டம் என்ன வேணும்னு நான் சொல்கிறேன். தெய்வம் லைவ் பார்க்குற நீங்கள் லைக் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் பண்ணிட்டு பேசுங்க. நீங்கள் உங்களோட உங்களோட ஆதரவு எனக்கு எப்பவும் வேணும். உங்களோட சப்போர்ட் வேணும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க?
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப்பில் வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தெய்வானா என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் என்ன சாப்பாடு? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. சும்மா பார்த்துட்டே இருந்தால் என்ன? நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரிஞ்சால் தானே. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு லைக் பண்ணணும், ஒரு கமெண்ட் பண்ணணும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தானே யார் என்னன்னு தெரியும். யார் யார் எங்கெங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் சிவபெருமாள். ஹலோ, சொல்லுங்கள் சிவபெருமாள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவில் பார்க்குறோம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நைட்டு டின்னர் என்ன? இங்கெல்லாம் மழை பெய்யுதா? அங்கே மழை பெய்யுதா? Sivaperumal software engineer, okay, thank you. உங்கள் ஜாப் எப்படிலாம் போகுது சொல்லுங்கள். எங்கே ஒர்க் பண்ணுறீங்க சிவபெருமாள்? லைவ் பார்க்குறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணிட்டு பேசுங்க. சும்மா லைவ் பார்த்துட்டு போகாதீங்க. உங்களோட ஆதரவு வேணும், உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணுங்கிறதுனால தான் லைவ் வரோம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம். என்னால் ஒரு நாள் இந்த ஊரை விட்டு போக போகிறேன். யார் நீங்கள்? என்னால் ஏன் நீங்கள் இந்த ஊரை விட்டு போக போகிறீங்க? பண்ணியாச்சு சிஸ்டர். பண்ணாதவங்கள தான் கேட்குறேன், பண்ணினவங்கள நான் சொல்லலை. லைக் பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப thanks. அவங்க உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் என்னென்னா உங்களோட டைப்பிங், உங்கள் பேரே இப்படி தானா? எல்லாருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குல்ல. உன்னால் ஒரு நாள் ஊரை விட்டு போக போகிறேங்கிறது உங்களோட நேமா? சூப்பர் நேமுங்க, சூப்பர். அவங்க என்னென்ன பேரை வச்சுருக்காங்க, நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க? சூப்பருங்க. யார் என்னதான் லவ் ஃபெயிலியர் ஏதாவது ஆயிடுச்சா உங்களுக்கு? இல்லை அது பொண்ணு ஏதாவது வேணான்னு சொல்லிடுச்சா? சொல்லுங்க. உங்களோட அந்த ஹெட்லைனுக்கு என்ன காரணங்கிறத பதிவு பண்ணுங்க. நேற்று ஒரு தம்பி, நேத்தா முந்தா நேற்று ஒரு தம்பி பேசினாப்புல, அவங்க பேர் ஏதோ வித்தியாசமாக தான் இருந்தது.
எவனா இருந்தா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தம்பி ஃபுல்லாக பேசினாப்புல, லைக் பண்ணிட்டு அவசாப்புல போயிட்டாப்புல. நல்ல ஒரு பேர் வித்தியாசமாக இருக்கான நல்ல ஹியூமன் பீயிங்காக இருக்காங்க. நேற்று அதே மாதிரி தான் இன்னொரு தம்பி சைக்கோ அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணியிருந்தாப்புல. அவங்க நேம் வச்சுருந்தாங்க யூடியூப்க்கு. அவங்களோட ஒரு தாட்டும் அவங்களோட ஹியூமன் பீ நல்ல ஒரு ஹியூமன் பீயிங் நல்லா இருந்தாப்புல, நல்லா பேசினாப்புல. பிரபாகரன் இனிய இனிய இரவு வணக்கம் சொல்லுங்க. ஸ்டார்டிங்கே இனிய இரவு வணக்கம். வீட்டில் எல்லாரும் கேட்டதா சொல்லுங்க. உன்னால் ஒரு நாள் இந்த ஊரை விட்டு போக போறேன். என்னங்க பதிலே காணோம், சொல்லுங்க. ரிப்ளை பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க பிரபாகரன்? சிவபெருமாள் என்ன சாப்பிட்டீங்க? சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எப்படி ஜாப்லாம் போயிட்டுருக்கு? சென்னையில் இருக்கீங்களா இல்லை வேற எங்கேயாவது இருக்கீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. என்னோட வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. என்னடா தூங்குற டைம்ல பேய் மாதிரி இருந்து லைவ் போட்டு பேசுறேன்னு தப்பா எடுத்துக்க வேண்டாம். என்னங்க, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுக்கு க்ரோத் ஆகணும் அப்படின்னா லைவ் போடணும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் லைவ் போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்களும் உங்களோட ஆதரவு வேணும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தோசை சாப்பிட்டேன். சரி ஓகே. தோசை கார சட்னியா சாம்பாரா வெறும் தோசை வெறும் தோசையா சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லுங்க. உன்னால் ஒரு நாள் இந்த ஊரை விட்டு போக போறேன். எங்கங்க காணா போயிட்டீங்களா? லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? யாருங்க நீங்க? நல்ல வீடியோ போடுங்கள், வாழ்த்துக்கள், thank you. சமையல் வீடியோலாம் போட்டால் போக மாட்டேதுங்க. இன்னும் அது அதுக்கெல்லாம் இன்னும் டைம் எடுத்து பண்ணணும். குழந்தைய வச்சுட்டு பண்ண முடியல. உங்களோட சப்போர்ட், எல்லாரோடைய சப்போர்ட்டும் வேணும் எனக்கு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். மழை பெய்யறதுனால இங்கே நெட்வொர்க் வர இல்லைங்க. அப்பப்போ எண்ட் ஆகுற மாதிரி இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம். லைவுக்கு வாங்க, பேசுங்க, உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய உங்களுக்கு என்ன ப சாங் பிடிக்கும், என்ன காமெடி பிடிக்கும் அப்படிங்கிறத லைவ் பார்க்குற நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதுவாது செய்யுங்க. நான் ரீல்ஸாக போட ட்ரை பண்ணுறேன். ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பேசினா தான் நான் பேச முடியும். பார்த்துட்டே இருந்தால் பேச முடியாது. நானும் பார்த்துட்டே தான் இருக்கலாம்.
இப்போல்லாம் அவ்வளோ இதாக யாரும் க பேட் கமெண்ட்ஸ்லாம் போடுறதில்ல. ஆனால் ஸ்டார்டிங்லாம் ஒரு வாரம் ஃபுல்லாக பயமாக இருக்கும், ஓடிடுவேன். இப்போ கொஞ்சம் நல்லா எல்லாருமே நல்லா தான் பேசுகிறாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். லைவ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பேசுங்க. பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. நல்ல உறவுகள் தான் நமக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும், எல்லாரும் நல்லா இருப்போம். யாருக்கும் எதுவும் நடக்கலை, போகல, வரலன்னு நினச்சி எதுவும் வருத்தப்பட வேண்டாம். எல்லாருக்கும் நல்லதே கிடைக்கும். கிடைக்காதவங்க வெயிட் பண்ணுங்கள். அந்தந்த நேரத்தில் அந்தந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நானும் அதே மாதிரி தான் நினச்சி எனக்கும் சப்ஸ்கிரைபர் வருவாங்க, லைக் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஹாய், ஹலோ, வணக்கம். முயற்சி மட்டும்தான், முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம். லைவ் பார்க்குற நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிரதர் வந்தாப்புல, அவர் என்னன்னு தெரியல, யாருன்னு தெரியணும். ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. முன்னால் ஒரு நாள் இந்த ஊரை விட்டு போக போகிறேன். அந்த நேம் என்னன்னே தெரியல, சொல்லுங்க. ஈஸ்வரன் தூங்க போயிட்டீங்களா? சரி, ஓகே. தெய்வானா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்கியாச்சா? லைவ்ல இருக்கீங்களா? சிவபெருமாள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணுறீங்களா? என்னாச்சு? பிரபாகரன் இரவு வணக்கம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போயிட்டீங்க, சாப்பிட்டாங்கிறீங்க. வேறு யார் லைவ்ல இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னோட சேனலை லைக் பண்ணுங்க. தூங்குற டைம் தான், என்ன பண்ணுறது? அதான் நான் ஃப்ரீயாக இருக்கேன், அதனால தான் லைவ் வந்திருக்கேன். இப்போதான் எல்லாருமே அதிகமாக சோசியல் மீடியாவில் இருப்பாங்க. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் ஏதாவது ரீல்ஸ் பார்த்துட்ருப்போம். ஹாய், ஹலோ, வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ கன்றெண்டும் தந்தி அடிக்க கனாவா கண்டு சிங்கப்பூர் தமிழன். ஹாய் சிங்கப்பூர் தமிழன், சொல்லுங்க. சிங்கப்பூர்லேருந்து வரீங்களா இல்லை வேற எங்கேயாவது இருக்கீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம், சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்கள்? நேட்டிவ் எந்த ஊர்? ஹாய் ஹலோ வணக்கம். லைக் பண்ணுங்க கண்டிப்பாக. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சிங்கப்பூர் தான். ஓகே. தமிழ் நல்லா தெரியுமா? தமிழன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எங்க தமிழ் தெரியுமான்னு கேட்குறீங்களான்னு சொல்கிறீங்களா? சிங்கப்பூர் எப்படி இருக்கு? நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிங்கப்பூரில் என்ன இப்போ சாப்பாடு? இப்போ என்ன டைமு சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? எனக்கு புதுக்கோட்டை. ஓகே. சாப்பிட்டாச்சுங்க. இங்கே இட்லிங்க. இட்லி மீன் குழம்புங்க. அங்கே என்ன சாப்பாடு? சாப்பிட்டீங்களா? இப்போ இங்கே பத்து மணினா அங்கே பன்னெண்டு மணியா? பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஒரு மணியா? ஒரு மூணு மணி நேரம். ஒன்று மூணு. ஆ மூணு மணி நேரம். ஒரு மணி சொல்லாமல் பன்னெண்டு மணி சொல்லிட்டேன். ஓகே. சிங்கப்பூர்லாம் சூப்பராக இருக்கும்ல? இங்கே மட்டன். ஓகே. நீங்களே சமைப்பீங்களா ஹோட்டலில் ஏதாவதா? ஹாய் ஹலோ வணக்கம், சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் சிங்கப்பூர் தமிழன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிங்கப்பூரில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் என்ன என்னோட சேனலை ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் சொல்ல பண்ண பண்ண சொல்லுங்கள். சமையல் தான். நீங்கள் சமைச்சதா? உங்களோட ஒர்க் என்ன? சமையலா? உங்களுக்கு இன்ஸ்டா ஐடி இருக்கா? இருக்குங்க. எஸ்ஐ டிஹெச்ஆர்ஏ சித்ரா தேவின்னு இருக்கும். அதே ரெண்டு ரெண்டு டைம் வரும். சித்ரா தேவி சித்ரா தேவின்னு. எப்படி உங்களுக்கு சிங்கப்பூர் தமிழன் இருக்குல்ல, அது மாதிரி எஸ்ஐன்னு ஆரம்பிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே ஓகே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் என்னோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக இன்ஸ்டா வருவேன், எப்பயாவது தான் வீடியோ போடுவேன். ஆனால் யூடியூப்பு இப்போ இது கண்டினியூவாக இதுதான் நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறேன். க்யூட். எந்த ஊர் நீங்கள்? காரைக்காலுங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க சிங்கப்பூரில்? எப்படி போகுது லைஃப்லாம்? ஹாய் ஹலோ வணக்கம்.